குலாப் ஜாமுன் செய்யலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நைட் வீட்டுக்கு வந்ததும் 1.5 கிளாஸ் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுக்கு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து பாகு ரெடி ஆகிறதுக்கு, பாகில் பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். அது ரெடி ஆகிறதுக்கு அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து மாவு பிசையலான்னு வந்துட்டேன். பால் ஊற்றி பிசைஞ்சால் நல்லாயிருக்கும். பால் இல்லை, அதனால் வந்து நான் தண்ணி ஊற்றி பிசைகிறேன். சும்மா கொஞ்சமாக விட்டு லைட்டாக தான் பிசையணும், ரொம்ப சப்பாத்தி மாதிரி அழுத்தி பிசையக்கூடாது. சைட் பை சைடாக நைட் டின்னரும் செஞ்சுட்டு இருந்தாங்க அத்தை. தோசை, அதுக்கப்புறம் வந்து சட்னி வச்சுருந்தாங்க. ஏலக்காய் வந்து இப்போ நம்ம அந்த தண்ணி கொதிக்கும் போது போடணும் இல்லையா, உள்ளே இருக்கிற அந்த விதையை மட்டும் எடுத்து நசுக்கி போட்டால் போதும், தோல் போடணுன்ற அவசியம் இல்லை. இதுதான் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா இன்னும் பிசு பிசுப்பு வரலை. சட்னி ரொம்ப நல்லா வச்சுருந்தாங்க அத்தை, நல்லா கட்டியாக சூப்பராக இருந்தது. காலைல வச்ச சாம்பார் கொஞ்சம் மீதம் இருந்தது. டிஃபனை வந்து நாங்கள் நின்றுட்டே சாப்பிட்டுட்டு அப்படியே முடிச்சிட்டோம். இதுக்கு வந்து பால்ஸ் வந்து குட்டி குட்டியாக உருட்டலான்னு ஃபஸ்ட்டு ஒரு 3 உருட்டினேன். ரொம்ப நேரம் ஆகும் போல், அதனால் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே எடுத்துட்டேன். நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிங்கன்னா எண்ணெய் வச்சு நல்லா வந்து வெடிப்பு இல்லாமல் வரும். பாருங்கள், குடும்பமே கிச்சனில் தான் நின்றுன்னு இருக்கோம். ஏன்னா வந்து நான் கிச்சன்லேயே இருந்ததுனால அவரும் எனக்கு அப்படியே லைட்டாக ஊட்டி விட்டுட்டாரு. கிச்சன்லேயே நின்றுட்டே சாப்பிட்டுட்டே முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பொரித்து எடுத்துடலான்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஒரு பாலாக போட்டுட்டு இருந்தேன். ஒன்று ஒன்றும் போடும்போது அது பொரிஞ்சு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுவே மேலே எழும்பி வந்துடும். போடும்போது ஒன்று ஒன்றா போடுங்க, மொத்தமாக போடாதுங்க. பாருங்கள், அதுவே அழகாக லட்டாட்டம் ஒன்று ஒன்று மேலே வந்துடும். பாகு வந்து நல்லா இதுமாதிரி ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுத்தேன். இந்த முறை எப்படி இருக்குது பார்க்கலான்னு சொல்லிட்டு பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கலாம். பாகு வந்து நல்லா ஆறிட்டு இருக்கணும். அதுக்கப்புறமா இது கொஞ்சம் சூடாக இருக்கணும். இப்போ இதை எடுத்து போட்டுக்கலாம். மழைன்றதுனால ரொம்ப சீக்கிரமாகவே ஆறிடுச்சு பாகு. எடுத்து போட்டுக்கலாம். சாரி, பாகு பாகு சொல்கிற ஜீரா எடுத்து எல்லாத்தையும் போட்டாச்சு. காலையில் பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ஜீரா கொஞ்சம் இருக்கிறதுனால ட்ரை ஜாமுனாக தான் வரும்னு நினைக்கிறேன். காலையில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து அப்படியே சும்மாவே கடிச்சு சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. நாளைக்கு பார்க்கலாம் எப்படி இருந்தது குலாப் ஜாமுன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.